ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழில் மட்டுமல்லாது ஹிந்தி தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பாகி வருகிறது. அந்த வகையில் இந்தி பிக் பாஸ் நிகழ்ச்சியை போன்றே அதன் ஓடிடி நிகழ்ச்சிக்கும் ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஓடிடி நிகழ்ச்சியின் முதல் சீசனை பிரபல பாலிவுட் இயக்குனரான கரண் ஜோஹர் தொகுத்து வழங்கினார். இதையடுத்து இரண்டாம் சீசனை பாலிவுட் சூப்பர் ஸ்டார் சல்மான் கான் தொகுத்து வழங்கி வந்தார். மூன்றாவது சீசன் இந்த மாதம் துவங்க இருக்கிறது. அதில் ஜாஹாஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது இந்த சீசனில் பாலிவுட் நடிகர் அனில் கபூர் தான் தொகுத்து வழங்கப் போகிறார் என பேச்சு கிளம்பியிருக்கிறது. தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் இந்தி பிக் பாஸ் நிகழ்ச்சியை பல ஆண்டுகளாகவே சல்மான் கான் தான் தொகுத்து வழங்கி வருகிறார். ஓடிடி நிகழ்ச்சியின் கடந்த சீசனை போன்றே இந்த சீசனையும் சல்மான் கான் தொகுத்து வழங்குவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் முடியாது என்று கூறிவிட்டாராம். AR Murugadoss இயக்கத்தில் சிகந்தர் படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார் சல்மான் கான். அதன் படப்பிடிப்பு இந்த மாதம் துவங்குகிறது. அதனால் தான் பிக் பாஸ் OTT season 3 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க மறுத்துவிட்டார். மேலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியும் ஓடிடி நிகழ்ச்சியும் தானே தொகுத்து வழங்கினால் பார்ப்பவர்களுக்கும் சலித்துவிடும். அதனால் புதிய முகத்தை காட்டுங்கள் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடமும் கூறினாராம் சல்மான் கான். ஹிந்தி பிக் பாஸ் OTT நிகழ்ச்சியை ஆரம்பித்ததிலிருந்து ஒவ்வொரு சீசனையும் ஒருத்தர் தொகுத்து வழங்கி வந்த நிலையில் இந்த சீசனில் அனில் கபூர் வர இருக்கிறார். பிக் பாஸ் OTT season 3 இந்த மாதம் 21ஆம் தேதி அன்று ஜியோ சினிமாவில் ஒளிபரப்பாகிறது. புதிய அத்தியாயங்கள் பிரைம் டைம் இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாகும். பார்வையாளர்கள் விரும்பினால் ஜியோ சினிமா இயங்குதளத்தில் நேரடியாக சென்று பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.